அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது ஆங்கில மெய்யெழுத்துக்களுக்கு உச்சரிப்புக்கு உங்களுக்கு வீடியோ போட்டு விளக்கி கொண்டிருக்கிறேன். போன வீடியோவில் ஆங்கில மெய்யெழுத்துக்கள் பி பி அது ரெண்டுக்கு இப்போத்தே ஒன்று போட்டிருக்கேன். அதேமாதிரி சி என்ற ஆங்கில மெய்யெழுத்துக்கு கான்சனண்ட்டுக்கு பாருங்கள், சி என்ற எழுத்துக்கு இக்கு இச்சு இஸ்ஸு அதுக்குள்ள உச்சரிப்புகளுக்கு வார்த்தைகள் கூறி விளக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவில் பாருங்கள், தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் புத்தகம் இரண்டாம் இரண்டாம் பாகம் புத்தகம் முப்பத்தி எட்டாம் பக்கத்தில் பாருங்கள். டி டி நமக்கு ரெண்டு டி முதல்ல வர டியை அழுதி சொல் சொல்லிக்க டி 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 இன்னொன்று சாதாரணமாக டி. அப்போ ரெண்டுக்கு டிக்கு என்ன தமிழ் மெய்யெழுத்து உச்சரிப்பு வரும்ன்றது இந்த வீடியோவில் விளக்கப் போகிறேன். பாருங்கள், அந்த டி டிக்கு இட்டு வரும் மெயினாக இட்டு தமிழ் மெய்யெழுத்து என்ன வந்துடும் இட்டு. அதுவும் இல்லாமல் இத்துக்கும் வரும். அந்த டியும் டியும் இத்துக்கு வருது பாருங்க. அப்போ தமிழ் மெய்யெழுத்து இட்டுக்கு இத்துக்கு அந்த டியும் டியும் வரும். அதுக்கு விளக்குறது பாருங்கள், முதல் கட்டத்தில் பாருங்கள், டி டி டிக்கு என்ன போட்டுங்க இட்டு it it. அதுக்கு பாருங்கள் அட்வான்ஸ், ஆ இட்டுக்கு என்ன வருது டி டி அட்வான்ஸு முன்பணம். அட்மிரல் அட்மிரல் கப்பற்படை தலைவர். மிடில் மிடில்னா மையம், மிடில் நடுவில் சொல்ல பார்த்தீங்களா மிடில். ஸ்டாண்டர்டு ஸ்டாண்டர்டு இட்டு கடைசியில் பாருங்க, இட்டுக்கு டி வருது ஸ்டாண்டர்டு வகுப்பு. செகண்டு செகண்டு இட்டுக்கு டி போடுற செகண்டுனா இரண்டாவது. அடுத்து சேடு எஸ்ஹெச்எஸ்ஏ இட்டுக்கு டி ஈ குச்சரிப்பில் சேடுன்னு தான் நிழல். ஹண்ட்ரடு நூறு, ரெண்டு இட்டு வருதுங்க, ரெண்டு இட்டுக்குமே டி தான் போடுறோம். கண்டு ஹெச்யூஎன்டி இட்டு கண்டு ரேடு ஆர்இடி. அப்போ ஹண்ட்ரடுக்கு என்ன செய்கிறோம், இட்டுக்கு டி போடுறோம், டி டி. ஸ்பீடு இட்டு ஸ்பீடு வேகமாக. ரீடு ஆர்இஏ ரீ இட்டுக்கு டி ரீடுன்ற என்னது படித்தல். மேடு எம்ஏ மே இட்டுக்கு டி ஈ குச்சரிப்பில் மேடுனா தயாரிப்பு. அப்போ டிக்கு என்ன வந்துச்சு முதல் உச்சரிப்பு இட்டுன்ற தமிழ் மெய்யெழுத்துக்கு வார்த்தைகள் சொல்லிவிட்டு அடுத்துக்கு இந்த டிக்கு என்ன சொல்லணும் இத்து சொல்ல போகிறேன் பாருங்கள். அடுத்த கட்டத்தில் பாருங்கள், இத்துக்கும் வருது அந்த டி இத்துக்கும் வருது பாருங்கள். ஏ பகவத் கீதா, நம்ம தமிழில் பகவத்கீதை என்றுவோம். பகவத்கீதை அது என்னது பகவத்கீதை புராணங்கள் பகவத்கீதா. அந்த இத்துக்கு என்ன வரும் டி டி வருது பகவத் இத்துக்கு டி டி டி. புத்திசம் புத்திசம், இந்த இத்துக்கு டி வருது பார்த்தீங்களா? பௌத்த மதம், புத்த மதம். சித்தா, சித்தா இத்துக்கு என்ன வருது? டி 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 மருத்துவம். உபனிஷத், கடைசியில் இத்து வருது. உபனிஷத் ஒரு வேதம், உபநிடதம் வேதம், வேதம். மத்ரசா, மா இத்துக்கு என்ன வருது? டி டி மத்ரசா முஸ்லீம்கள் கல்லூரி, முஸ்லீம்களுடைய கல்லூரி, அதுக்கு பேர் மதரசான்றவாங்க, மத்ரசா. நரேந்திர மோடி, நரே இந்து வர பார்த்தீங்க, இந்து இத்துக்கு என்ன வருது? டி டி நரேந்திர மோடி நம்ம பிரதமர், இந்தியாவினுடைய பிரதமர். கைதராபாத், கைதராபாத், கை இத்துக்கு டி, கடைசியில் முடிகிற இத்துக்கு டி டி. கைதராபாத்னா தெலுங்கானா மாநிலத்தில், மாநிலத்தில் உள்ளது தெலுங்கானா. குருத்வாரா, குருத் இத்துக்கு என்ன வருது? டி. சீக்கிய கோயிலுக்கு பேர் குருத்வாரா. ஜிகாத், கடைசியில் இத்துக்கு என்ன வருது? டி டி சிகாத் தன்னடக்கம். அகமதா, அகமதாபாத், அது கடைசியில் இத்து வருது பார்த்தீங்களா? அகமதாபாத் குஜராத் மாநிலத்தில் உள்ள நகரம் அகமதாபாத், அகமதாபாத். அப்போ இந்த டி வந்து முதல் கட்டத்தில் இட்டுக்கு வருது, இட்டு இட்டுன்ற தமிழ் மெய்யெழுத்துக்கு வருது. அடுத்த கட்டத்தில் இத்துக்கு வருது பாருங்க, இத்துக்கு இருக்கு. அப்போ ரெண்டு உச்சரிப்புக்கு வந்துச்சா? இன்னும் அடுத்து பாருங்க, சாதாரணமாக மெதுவாக சொல்லக்கூடிய என்ன உச்சரிக்கக்கூடிய டி டி, முதல்ல டி, இப்போ டி, அது டீக்கு இட்டு வரணும்ல. ஃபீஸ்ட்டு, ஃபீஸ்ட்டு விருந்து, ஸ்வீட்டு பாருங்க இனிப்பு, ஹீட்டு வெப்பம், ஸ்ட்ரீட்டு, ஸ்ட்ரீட்டுக்கு பாருங்க ரெண்டு இட்டு வருது, உள்ள ஒரு இட்டு, ஸ்ட்ரீட்டுக்கு தெரு. டேஸ்ட்டு, டேஸ்ட்டு இட்டுக்கு என்ன வருது? டீ, அது கடைசியில் ஈ குச்சரிப்பு இல்லை, ருசி, டேஸ்ட்டு. ஹார்ட்டு, ஹார்ட்டுனா இதயம், ஹார்ட்டு இதயம். பார்ட்னர், பார்ட்னர் பா பிஏ இருக்கு ஆர், இட்டுக்கு என்ன வருது? டி, நாவுக்கு என்இ இருக்கு ஆர் வருது. இது நம்ம உச்சரிப்பில் ஈஸியாக படிச்சிடலாம், கூட்டு மனப்பாடம் பண்ண வேண்டியதில்லை. அது பார்ட்னர் கூட்டாளி, ஸ்மார்ட் ஒழுங்கான, மெரிட், மெரிட்டில் பாஸ் பண்ணி சொல்லுவாங்க. மெரிட்னா என்னது? தகுதி. மவுண்டு, எம்ஓயு மவ், இன்னுக்கு என்னு, இட்டுக்கு டீ வச்சு பார்த்தீங்களா? நம்ம உச்சரிப்புதே மவுண்ட இம்மாவு மவ், எம்ஓயு மவ், சவுண்ட எஸ்ஓயு சவு சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ மவ் இன்னுக்கு என்ன போட்டிருக்கீங்க? இட்டுக்கு டீயே போட்டிருக்காங்க. மவுண்டுனா குன்று, சின்ன குன்று மலை. அப்போ இந்த டீக்கு இட்டு சொல்லிட்டேன்னா அடுத்த கட்டத்தில் பாருங்க, இத்துக்கு வரணும்ல, ரெண்டு டீயும் டீக்குமே இட்டு இருக்குது இத்து இருக்குன்னு சொல்லிட்டேன். அடுத்து பாருங்கள், மகாத்மா, மா எம்ஏ மா கா கைச்சியே கா, இத்துக்கு என்ன ஒன்று டி மா எம்ஏ, நம்ம காந்தியடிகள் சொல்லுவோம் மகாத்மா. சூத்திரம், சூத்திரம்னா சூத்திரம், இந்த கணக்கில் சூத்திரம் படிக்கிறோம்ல, சூத்திரம்.
அந்த இத்துக்கு என்ன வருது? டி. பாரத். அந்த கடைசியில் இத்துக்கு என்ன வரும்? டி. டி மெதுவாக இருக்கிற உச்சரிப்பு டி. பாரத்னா பாரதம். தந்திரா, தா இன் இத்து, இத்துக்கு என்ன வருது? டி. தந்திராண்டா தந்திர சாஸ்திரம். சத்தியக்கிரகா, சத்தியக்கிரகா. சா எஸ் ஏ சா, இத்துக்கு என்ன வந்துன்னு? டி. யாவுக்கு ஒய்யே, க்கு இக்குக்கு ஜி, ராவுக்கு ஆரிய கை க்கு ஆரிய, காவுக்கு கைச்சிய. சத்தியக்கிரகாண்ட சத்தியக்கிரகம். நம்ம சத்தியாகிரகத்துலேயே நம்ம க போர் எடுத்து என்ன செய்ய, துப்பாக்கி எடுத்து சண்டை போடாமல் ரத்தம் சிந்தாமல் நமக்கு சத்தியாகிரகம் அமைதியான வழியில் நமக்கு காந்தியடிகள் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு ஆங்கிலேயர். அதுக்கு பிறகு சத்தியாகிரகம். உத்தரகாண்ட், ஊ ஊவுக்கு யூ, இத்துக்கு என்ன வந்துடுறான்? டி. உத்தரகாண்டுன்னு ஒரு மாநிலம். குஜராத், குஜராத் மாநிலம், காந்தி பிறந்த ஊர் மாநிலம் குஜராத். உத்தராஞ்சல், அது ஒரு மாநிலம் உத்தராஞ்சல். இத்துக்கு என்ன வரும்? டி. ஒட்டன் சத்திரம், ஒட்டன் சத்திரம் திண்டுக்கல் மாவட்டத்தில், தேனி நம்ம மா தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க ஒரு நகரம் ஒட்டன் சத்திரம். இத்துக்கு என்ன வரும்? டி. திண்டுக்கல் மாவட்டம். சித்ரா, சிஹெச்ஐசி, இத்துக்கு என்ன ஒரு டி. ராவுக்கு ஆரிய, ஒரு நேமு, ஒரு பெயர், ஒரு பெண்ணுடைய பெயர் சித்ரா. அப்போ இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டாம் பக்கத்தில், அந்த புத்தகத்தின் முப்பத்தெட்டாம் பக்கத்தில் ஆங்கில மெய்யெழுத்து கான்சனன்ட் டி டி ரெண்டுக்குமே இட்டு வரும் இத்து வரும், இட்டு வரும் இத்து வரும். இப்போ நாங்கள் உங்களுக்கு விளக்கியிருக்கேன், வார்த்தைகளோட விளக்கியிருக்கேன். முதல்ல நான் சொல்கிற உச்சரிப்புனால வார்த்தைகள்லாம் இருக்கான்னு உங்களுக்கு விளக்கிட்டு வரேன், பார்த்துக்கோங்க. அப்போ நீங்கள் சொன்னபடி பார்த்தீங்கன்னா அந்த அந்த இந்த என்ன செய்யுது, இந்த டிஇ டிஇ ஆங்கில மெய்யெழுத்தா, இது போய் ஆங்கில உயிரெழுத்துக்களோடு ஏஇஐஓயு அஞ்சு ஆங்கில வவல்ஸ் உயிரெழுத்து, அதோட ஒய்யவன் சேர்க்க சொல்லியிருக்கேன் ஆறாவதா. அது இல்லாமல் கூடுதல் கூடுதல் உயிரெழுத்துக்கள் ஏஇ ஏயு ஏஐ என்ன சொல்கிற ஓஏஇஇ என்ன பார்த்தீங்க பார்த்தீங்களா இஏ ஓஓ ஓயு ஓடபிள்யூ இதெல்லாம் கூடுதல் உயிரெழுத்துக்கள். அதோடு சேரும்போது அப்போ அந்த டிஏ டிஏ அந்த அந்த உயிரெழுத்து ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது இட்டு உச்சரிப்பு இருக்குல்ல மெய்யெழுத்து, அப்போ டா வருஷம் வார்த்தை வந்துடும். டாட்டா டிடி டூ டூ டேட்டே டை டோட்டோ டவ் வந்துடும். அப்போ இன்னொரு உச்சரிப்பு வரும் இத்து பிரகாரம். ஏண்டா டிக்கு டிக்கு இத்து இருக்குல்ல, இத்து பிரகாரம் தாத்தா டிடி தூ தூ தே தே தை தோத்தோ தவ். அப்போ அது ஆங்கில அந்த உயிரெழுத்துக்களோடு சேரும்போது இந்த வருஷமே வார்த்தைகள் வந்துடும். அப்போ நான் அந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆங்கில இந்த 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 டியும் டியும் போய் ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது எப்படி வார்த்தைகள் உண்டாகுதுன்னு உங்களுக்கு விளக்கும்போது ஈஸியாக புரியும். ஈஸியாக தமிழ் எப்படி மெய்யெழுத்துக்கள் போய் உயிரெழுத்தோடு சேர்ந்து உயிர்மெய் எழுத்து உண்டாகுதோ அதே மாதிரி ஆங்கிலத்திலையும் பின்னால் நான் உங்களுக்கு வார்த்தைகள் விளக்கு. அதனால் நீங்கள் என்ன செய்றீங்க, இப்போ இந்த உச்சரிப்புகள் மட்டும் தெரிஞ்சுக்கணும். நான் சொன்னால் உச்சரிப்புகளாக இருக்கான்னு பாருங்கள். டிக்கு டிக்கு இட்டு இட்டு என்ற மெய்யெழுத்து வரும், இத்து என்ற மெய்யெழுத்து வரும். அப்போ ரெண்டும் போய் ஆங்கில உயிரெழுத்து போது டா வருஷ வார்த்தையை வந்துடும். டா வருஷம்னா என்னது? டாட்டா டி டி டவ் வரைக்கும் பார்த்துக்கணும். அடுத்து தா வருஷ வார்த்தைக்கு வரும். தாத்தா தி தி தூ தூ தே தே தை தோ தோ தௌ வந்துடும். அப்போ இந்த உச்சரிப்பை மனசில் வச்சுக்கோங்க. அப்போ நான் வார்த்தைகளை பின்னால் விளக்குவேன். இந்த உச்சரிப்பெல்லாம் சொல்லி முடித்த பிறகு வார்த்தைகள்லாம் எப்படி உண்டாகுது, இந்த ஆங்கில மெய்யெழுத்துக்கள் போய் எப்படி ஆங்கில உயிரெழுத்தோடு சேர்ந்து எப்படி உச்சரிப்பு உண்டாகுதுன்ற வார்த்தைகளோடு நான் விளக்குவேன். அப்போ உங்களுக்கு எளிமையாக புரியும். நீங்கள் பார்த்து பயன்படலாம். ஆங்கிலத்தை சரளமாக படிக்கலாம், புரிஞ்சு படிக்கலாம். கூட்டு மனப்பாடம் செய்ய வேண்டியதில்லை, ஸ்பெல்லிங் மனப்பாடம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் படிக்க படிக்க ஆங்கில அறிவு வந்துவிடும். நீங்கள் பார்த்து பயன்படுங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு அனைவருக்கும் நீங்கள் இதை அனுப்பி ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.